போட சொல்றான் வெளிய.
Producer to producer, producer to producer speak.
படிக்காத
Sir
Come sit down.
அவங்க அப்பா பெரிய ப்ரொடியூசர். ஆமா,
என்ன உட்கார சொல்றியா நீ?
My அப்பா கர்நாடகா மல்டி மில்லியன்.
என்ன உட்கார சொல்றியா?
சும்மா
என்ன உட்கார சொல்றியா நீ?
ரீசெண்டா உட்கார்ந்து
நான் படம் ரிலீஸ் வச்சு
என்ன உட்கார்ந்து பேச சொல்றியா?
மூக்கு பெருசா இருக்கும் நம்ம ப்ரொடியூசர்.
உனக்கு கூட
பையன் மேல
ப்ரோ இல்ல ப்ரோ, ஏதோ பிரச்சனை பண்ண வந்தாங்களா ப்ரோ?
இல்ல, ஒரு பிரச்சனை இல்லைங்க
என் ஃபேமிலி பத்தி தெரியுமா அந்த பையனுக்கு?
சார்.
பையன் தான் ஃபேமிலி.
பையன் பையன் கொஞ்ச நேரம் ஏன் இப்படி வாயை கொடுத்து இப்படி பிரச்சனை பண்றாரு வந்துட்டு?
இருங்க இருங்க வா, மரியாதை பேச ஆகணும் ஜி. ஆனா மக்கள் போய் பார்க்கணும்ல, அதானே எப்படி பப்ளிசிட்டி பண்ணணும்.
வாங்க சார்.
லான்ச் ஆகிற வரைக்கும் டென்ஷன் தான் அது என்னைக்குமே எல்லா படமும்.
ம்.
யாரு ப்ரோ?
ஏய் கியா
சார் ஸ்லாட் எங்களுது
ஓ, ஸ்டுடியோ என்னோடது
சார். இல்லை சார், ஸ்லாட் கேட்டிருக்கோம் சார்.
என்ன ஸ்லாட்
ஜி.
என்ன ஸ்லாட் பேசுற நீ? நம்ம சொல்லு டைம் பாரு. கியா
ஆ சார், இந்த டைம் தான் சொல்லியிருக்கேன்
முதல்ல யாரு இவங்க ஹிந்திக்காரமா இருக்காங்க? எங்க இருந்து ஏங்க
தெரியலங்க.
சார். சார் சார் sir
இது எங்க படம் padikaatha pakkangal promotion பண்ண மியூசிக் டைரக்டர்
அடிக்காதோ?
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். வந்து தெலுங்குல பெரிய ஆளு, ப்ரொடியூசரோட பையன் ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு. ஸ்லாட் நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன்.
தெலுங்குன்றீங்க, ஹிந்தியில பேசுறாரு.
அவரு கொஞ்சம் கொஞ்சம் சார், கொஞ்சம் நார்த் இந்தியாவில இருந்து பானிபூரி
இல்லைங்க பாரு, தப்பா இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லங்க, உங்களை நான் கூப்பிடவே இல்லையே ப்ரோ. நான் யாருன்னு தெரியாது எனக்கு.
எல்லாம் ஓகேங்க. பட் நாளை படம் ரிலீஸு, சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு சடனாக நீங்கள் ஏறி வரீங்க.
எங்களை டிஸ்டர்ப் பண்றாங்க
சார். பண்ணுங்க சார், வேணாம்னு சொல்ல. ஆனா சார் சார் சொன்னாதான்
மேக்கப்
ஜி சார் இருங்க.
படம் ரிலீஸ் ஆகும்.
இல்ல இல்ல, ஒரு 10 நிமிஷம் என்ன கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிருக்கு.
கியா பத்து.
ஒரு
ப்ரோ. இங்க ட்ரைலர் ஒர்க்.
என்னன்னு கேட்கிறார் சார், என்னன்னு கேட்கிறார்
ஏ அரே பையா என்ன பேசுற நீ? தூக்கி வெளியே போடு போ.
சார். நீங்க பேசுறதே அவங்களுக்கு புரியல
பிரதர் நீங்க என்ன புரியல எனக்கு.
ஹலோ,
என்னது வெளியே தூக்கி போட்டா என்ன இது புரியல.
இந்த பையன் யாரு?
சார். நீங்க யார் சார்?
ஏ முதல்ல ஸ்டுடியோல யார் அமிச்சது உங்களை உள்ள?
ஏய் Prajin bro,
junior ஆர்டிஸ்டா?
யார் பேசுறா?
Prajin bro, bro படத்துல ஹீரோ சார் அது.
சார் ஆமா சார், நான் பார்த்துருக்கேன்.
ஓ, இந்த ஸ்மால் பட்ஜெட்.
ஏய் இல்ல என்ன புரியல, என்ன சம்பந்தமே நான் பேசிட்டேன் உள்ள வந்துட்டு பட்ஜெட் கிட்ஜெட்னு.
நம்ம பட்ஜெட்ல சொல்லு.
2500 கோடி சார்.
2500 crores, 150 கோடி.
2500 சார்.
பிரதர்
ஜி பிரச்சனை பண்ண வந்தீங்களா நீங்க?
உள்ள வந்தது தப்பு. ஆக்சுவலா ப்ராப்பரா பேசுங்க.
சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்,
எல்லாமே சின்ன பட்ஜெட்டு.
வெறுப்பேத்த வந்த மாதிரி
கொஞ்சம் வந்து சார், கொஞ்சம் சார், ஒரே நிமிஷம் சார்.
பிரதர் நீங்க யார் என்ன புரியல.
நான் அவரோட மேனேஜர் சார், கொஞ்சம் வந்து சார்.
உங்க பேரு என்ன?
இங்கே நீங்க
என்னங்க மிஸ்பிஹேவ் பண்றாரு ஸ்டுடியோக்குள்ள வந்துட்டு.
நீ பேசுறா.
சம்பந்தமே இல்லாம என்னங்க வந்துட்டு பண்ணி பிரதர் ஏந்திரிங்க.
ஏங்க சீரியஸா 2-3 நாளா ப்ரமோஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு ஸ்டுடியோல.
சீரியஸா இருந்தா மூக்குல டியூப் வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போ பையா.
ஏய்
லைஃப் ஜோக் இதோ நம்ம பர்சனல் ஜோக் இருக்கு
எங்க ஸ்டுடியோல வந்து எங்களே வெறுப்பேத்துற மாதிரி பேசுறீங்க, ரொம்ப தப்பு ப்ரோ. யாருன்னே தெரியல, நீங்க மரியாதை
இல்லம்மா ஹீரோயின்
ப்ரோ நீங்க உட்காருங்க ப்ரோ.
சொல்லிட்டு இருக்கோம்.
ஸ்டூடியோ உங்களுக்கு தானே, உட்காருங்க
ஏங்க என்னோட தான் ஸ்டுடியோ, நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எல்லா டீம்லாம் இங்க இருக்கோம்.
சார்.
என்ன
உட்காருங்க உட்காருங்க.
எங்களை கேட்காம உள்ள வந்தது தப்பு. எங்களை வேற காமெடி
இல்ல இல்ல ஸ்லாட்னா என்ன ஸ்லாட் எனக்கு புரியல. இங்க என்ன பிரதர், நீங்க தான் உங்க ஸ்டுடியோ தானே இது?
ஐயா.
இல்ல ப்ரோ, நான் கொடுக்கவே இல்லையா ஸ்டுடியோல.
ஸ்லேட் பல்பா வச்சு எழுதுற ஸ்லேட் இல்லையா ஐயா, இது slot, interview slot. My movie 2500 crores, you know, very small low budget movie.
இருட்டுமா ஒரு heroine
படிக்காத பக்கா கொக்கா வெளியே போ. தூக்கி, ஏய் தூக்கி போடு, வெளியே போ.
ஆள் வந்தோடனே
ஏதோ பிளான் பண்ணி வெறுப்பேத்த வந்திருக்காங்க ப்ரோ. இவங்க நான் கூப்பிடவே இல்லை. காலையில இருந்து வேற வேலை.
ஏய் ஏய்
கோடெல்லாம் போட்டா.
இரு இரு ப்ரோ, பேசுங்க.
ஏய்
சார் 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 சார், கால் மேல கை வைக்காதீங்க.
வந்ததுல வெறுப்பேத்துறாரு.
கால் மேல கை வைக்காதீங்க.
இரு, இரு, இரு.
இல்ல இல்ல, என்ன?
தம்பி, யார் நீ?
Nonsense locals boy.
Sir sir sir,
தம்பி, யார் நீ? ஏம்பா?
இரு, இரு, இரு.
இரு,
மேல கை வைக்காத.
ப்ரோ, இரு ஒரு நிமிஷம். தம்பி, யார்?
யார் மேல கை வச்சிருக்கீங்க தெரியுமா?
ஏங்க, ஸ்டுடியோல
தம்பி, யார் அவர் பண்றது தப்பு இல்ல. யார் பண்ணி?
யார் சார் தப்பு? நீங்க பண்ணதான் தப்பு. இது எவ்வளவு யார் தெரியுமா? இருங்க.
அவர் ஒரு ஹீரோ பண்ணி
ஏங்க, அவர் எவ்வளவு பேர் இருக்காங்க. வந்து ஹீரோயின் பக்கத்துல உட்கார்ந்து ஒரு கூப்பிடாத ஸ்டுடியோல வந்துட்டு என்னமோ பிரச்சனை பண்றீங்க.
நீ ஆர்டிஸ்டியா? நீ ஏன் பாரு, நீ உட்கார். அவங்க இப்ப எல்லாம் நிக்குதா? இப்ப நீ தான் பேசு.
ஏய், இவங்க கர்நாடகா எவ்வளவு பெரிய ஹீரோயினை பண்ணிருக்காங்க, நிறைய படம் பண்ணிருக்காங்க. அவங்க
நான் தப்பு சொல்ல வந்து ஹீரோயின் உட்கார்ந்து
தப்பு தான்,
அந்த பொண்ணுகிட்ட
அவங்க கால் சீட் அப்புறமா வாங்கிக்கலாம், நீ உட்கார்.
இந்த டீம்ல அந்த பொண்ணு கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்துச்சு பையா, அதை உட்கார்ந்து.
எலும்பு உடைஞ்சிரு brother. இருக்கிறதே நாலு எலும்பு. யாருக்கும் பேசலாம் அப்படின்னு
இல்ல, பாஷை புரியாம
நான் இருக்கல, ஏன்ட்ட கம்யூனிகேட் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஏன்ட்ட கம்யூனிகேட் பண்ணுங்க.
2 நாளா ப்ரமோஷன் போயிட்டு இருக்கு. நாளைக்கு எங்க படம் ரிலீஸ், சரிங்களா?
அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க, பேசியா?
இங்க காலைல இருந்து ஈவினிங் வரைக்கும் நாங்க ஸ்டுடியோல ப்ரமோஷன்ஸ் இந்த வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்கோம்.
தண்ணி, தண்ணி
டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வேலை போயிட்டு இருக்கு.
யாரும் ப்ரோ, நீ தண்ணி உட்காருங்க.
இல்லாம வேற ஏதோ இடத்துல ஒரு நிமிஷம்.
சார், எது வேணாலும் பண்ணுங்க.
இல்ல, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒரு 1 hour கழிச்சு பண்ணுங்க. 1 hour எங்களுக்கான ஸ்லாட். எங்க ஸ்லாட்ல நீங்க
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
அவ்வளவு பெரிய ஆள் அவரு. நீங்க கை வச்சு
எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்? என் ஸ்டுடியோல எப்படிங்க அவர் வந்து உட்காரலாம் இப்படி?
இரு இரு, இப்படி இப்படி வா. இப்போ உங்க ஹீரோவை என்கிட்ட சிங்கிள்ஸ் வர சொல்லு, சிங்கிள்ஸ் பாத்துக்கலாம்.
நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.
பைத்தியம் போல் இருக்கு ப்ரோ. மென்டல் மாதிரி பண்றாப்ல.
டக்குன்னு டென்ஷன்.
யார் இந்த பையன்? யார் இந்த பையன்?
அவர்தான்
நான் தான் மியூசிக் டைரக்டர் பையனா?
பையன்ற.
என்னங்க இது?
நல்லா பால் டப்பா குடிக்கிற பாப்பா மாதிரி இருக்குது. பையன் மேல
ப்ரோ, இல்ல ப்ரோ, ஏதோ பிரச்சனை பண்ண வராங்க ப்ரோ.
என்னம்மா நீ?
இல்ல, ஒரு பிரச்சனை இல்ல.
என் ஃபேமிலி பத்தி தெரியுமா அந்த பையனுக்கு?
பையன் தான் ஃபேமிலி. பையன் பையன்
கொஞ்ச நேரம் வாயை கொடுத்து இப்படி பிரச்சனை பண்றாரு வந்துட்டு.
நம்ம ஸ்லாட் தானே இது, இதான் புக் பண்ண நீ.
ஏங்க, வேற ஏதோ ஸ்டுடியோ புக் பண்ணிருக்கீங்க. எங்க ஸ்டுடியோ கிடையாதுங்க. எங்க
பார், பெல்ட் வேற அவுந்து போச்சு. யார் இதுக்கு பொறுப்பு?
பெல்ட் போட்டு வீட்டுல வரும்போது.
சரி வாங்க.
ஏங்க, யார் முதல்ல நீங்க?
ஒரு 10 நிமிஷம் bro, 10 நிமிஷம், 10 நிமிஷம், 10
ஏய், தாடி வச்ச பையா, நீ அமைதியா போ.
ஐயோ, எல்லாருமே தாடி வச்ச பையன், அந்த பையன், அந்த பையன் எல்லாரும்.
யார் நீ?
தம்பி, ஒரு 10 நிமிஷம் வா. இங்க பாரு, எல்லாம் கஷ்டப்பட்டு ஏதோ படம் பண்றாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப 16 படம் ரிலீஸ்.
எல்லாரும் கஷ்டப்பட்டு
பையா, எல்லாம் படம் எடுத்துருக்கு. ஒரு நிமிஷம் உட்காந்து காம்பரேட்.
உட்கார் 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 உட்கார்.
படம் எடுக்க இவரு பாப்பா பாப்பா படம் எடுக்க.
தம்பி உட்கார் உட்கார்.
இல்ல ஐயா, சென்டர்ல தான் உட்காரு.
சரி,
நான் சென்டர்ல உட்காரு, நீ போய் எக்மோர்ல உட்காரு.
என்ன பிரச்சனை சொல்லுங்க முதல்ல.
சொல்லு.
யாரு, எந்த ஊரு?
உட்கார் உட்கார்.
சார், கை வைக்காம பேசுங்க சார். அப்புறம் வேற லெவல்ல.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
உங்களுக்கு ஸ்லாட் கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க? நான் காசு உங்ககிட்ட காசு வாங்கின அட்வான்ஸ் கை கட்டு.
இவரு தாங்க அட்வான்ஸ் மியூசிக் டைரக்டர்.
நாங்க 2-3 நாளா இங்க ப்ரமோஷன் போயிட்டு இருக்கேன்.
சார், நீங்க யாரோ மியூசிக் டைரக்டரா நாளானிக்கு அவங்க நாளானிக்கு ரிலீஸ் ஆகும்.
யாரோ இல்ல, யாரோ
இரு இரு இரு.
உட்கார் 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 உட்கார்.
இது உங்க ஸ்டுடியோவா? ஒரு ஸ்மால் டவுட், ஸ்மால் டவுட்.
ஆமாங்க. பின்னாடி எவ்வளவு நேரம் பேசுறாங்க இல்லையா?
ஆ சொல்லுங்க.
மூக்கு நோண்டி தர வேண்டிய இஷ்யூ இருக்கு.
ம் இந்த கண் ஒத்த கண்ணாடி எடு, கண்ணாடி கண்ணாடி.
இது வேறயா?
சார், கண்ணாடி இல்லாம சாப்பிட்டு
நீங்க யாரும் மூக்கு நோண்ட மாட்டீங்களா?
இங்க வா பார், சொல்லிட்டேன்.
ஏ
கரெக்டா நாளைக்கு படம் ரிலீஸ் செம்ம டென்ஷன்ல இருக்கும் தியேட்டர் உள்ள.
எல்லாருமே ஷோ பார்த்துட்டு இங்க வந்து ப்ரமோஷன் வேலை சிஸ்டம்ல பார்த்துட்டு இருக்கோம். வந்து வெறுப்பேத்துறீங்க.
சார், ஒரு மினிட் சார்.
பேச வாய் தந்து பேசு.
ஹலோ, ஏ அசோகே, எங்கடா இருக்கிற? என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சுட்டான், உடனே நீ கிளம்பி வா.
மேல கை வைக்காம
இருங்க
எல்லாரும் பையன்றாரு, பால் டப்பான்றாரு.
அவர் என்னன்னு பேசினாங்கன்னா சார் உங்களுக்கு கேட்கும்.
பாஷை தெரியாதுன்ற எல்லாரும் திட்டுறாரு வாய்க்கு வந்த மாதிரி. ஏன்னா பால் டப்பான்றாரு, மூக்குல டியூப் வைக்க சொல்றாரு, அவர் பையன்.
அது படத்துல வர டைலாக் சார்.
அது படத்துல கூட சொல்லுங்க, ஒரு இடத்துல வந்து பண்ணுவாரு.
அது படத்துல வர டைலாக். டப்பிக்கு பிராக்டிஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு. நீங்க போய் தப்பா நினைக்கிறீங்க.
டேய், அவங்க ஆயிரத்தி டென்ஷன்ல இருக்காங்க. என்ன பண்றது?
ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
கலாய்க்கிற மாதிரி இல்ல.
நாளைக்கு படம் தியேட்டருக்கு உட்காந்து பேசிட்டு
இப்ப குமார், நாங்களே ஆயிரத்தி பிரச்சனை உட்காந்துருக்காங்க, நீங்க கலாய்ச்சிருக்கிற மாதிரி
சார், நீங்க சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க சார்.
முதல்ல ஒரு ப்ரமோஷன் நடக்கிற படத்துல வந்து இது மாதிரி இது ஒரு சின்ன படம், இது பட்ஜெட் சின்ன,
இருக்காங்க.
நீ நம்ம ஸ்லாட் சொன்னியா இல்லையா?
இதெல்லாம் பேசலாம் முதல்ல.
அது தெளிவா சொல்லு.
இல்ல பார்த்தால எரிச்சலா சத்தம் எரிச்சலா கண்ணாடி அவுத்துட்டு பேசு.
ஒரு நிமிஷம்.
கொலை கோத்துல ஒழுங்கா வேணாம்.
சரி, நீ யார்கிட்ட பார்த்து பேசுறேன்னே தெரிய மாட்டேங்குது.
அந்த இரிட்டேட் ஆகுது
வராம வரா இல்ல, ஒரு ஹாலிவுட் ஏஜ்ல இருக்கிறது வராம இந்த பையனுக்கு குட்டி
ஆமா இல்ல இல்ல இப்பவே இருக்குடா சத்தியமா. யாரு இப்போ?
ஐயோ, இது சரியான பிரச்சனை
பையன்.
சார்.
போகுது.
இதெல்லாம் டைலாக் சார், இவருக்கு தமிழ் தெரியாது.
நல்லா பேசுறாரு, எல்லாரும் வாய்க்கு வந்த மாதிரி கலாய்க்கிறாரு, வேலை தெரியாது.
இதெல்லாம் எழுதிட்டு வந்த டைலாக்
நீங்க ஏதோ வெறுப்பே தான் வந்திருக்கீங்க எங்களை.
இல்ல இல்ல நீங்க ஏதோ பேச வரீங்க, பேசுங்க ஃபர்ஸ்ட்.
சார். இல்ல, சீரியஸா நான் ஒண்ணு சொல்றேன்.
நம்ம சொல்லு சொல்லு
சம்மந்தம் உள்ள பூந்து வெறுப்பேத்துறீங்க நீங்க எங்களை.
நான் சொல்றேன்.
சொல்லு பேசுங்க பேசுங்க.
இப்படி இப்படி வானா, நீ வானா,
ஏன் இல்ல அவன் பிரதர் உட்காருங்க.
ஏன் அந்த பொண்ணையும் போக்கஸ் பண்றீங்க வந்ததுல இருந்து?
நீ
என்ன பிரச்சனை இங்க? நீங்க ஆம்பளை பேச மாட்டீங்க
இல்ல
வந்து அந்த பொண்ணு மடியில போய் உட்காருறீங்க.
நீ பேர் ஏமி இவர் சூரி அந்தங்க உந்தானி உந்தானினா நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம்.
பிரதர். ஏதோ பிரச்சனை போலீஸ்
இல்ல இல்ல, என்ன
நம்ம பிலிம் உனக்கு one single cheque 5 crores payment.
union கால் பண்ணுங்க, மியூசிக் கால் பண்ணுங்க.
எடுங்க போன் பண்ணு.
சார், நாங்களும் ப்ரொடியூசர் கவுன்சில் ஃபோன் பண்ணுவோம்.
நீ போன் பண்ணு, நீ போன் பண்ணு.
பண்ணுங்க. ஏன் கூப்பிடாததுக்கு வந்துட்டு எங்களை வெறுப்பேத்துறீங்க?
ஒரு பிரியாணி ஒரு கலக்கி, ஒரு பிரியாணி ஒரே கலக்கி, கலக்கில ஆனியன் தூவ சொல்லு.
முதல்ல இருக்கிறாங்க நீங்க முதல்ல யூனியன்ல இருக்கீங்களா நீங்க? ஏங்க ப்ரொடியூசர் கவுன்சில்ல பிரியாணில ஆர்டர் பண்றாரு அவரு.
அது அங்க ஹோட்டல் வச்சிருக்கு சார், ப்ரொடியூசர் ஹோட்டல் வச்சிருக்கு
Producer
தம்பி, அதை விட ஒரு 10 நிமிஷம் முடியல, எல்லாம் டென்ஷன்
சரியான பைத்தியம் ஒரு ரெண்டு பேரும்.
நாளைக்கு கேட்டேன்
எங்கேயோ கடுப்பாகிறான் பாவம்.
ப்ரோ
அவளா
வந்து
வெறுப்பேத்தாதீங்க.
sir. Sir sir sir
தேவையெல்லாம் பிரச்சனை கொடுக்குறீங்களா எனக்கு புரிய மாட்டேங்குது.
தேவையில்லாம வெறுப்பேத்துறீங்க வந்து
45
இருக்கிற
டைம் பாருங்க.
மினிட்ஸ்ல ஃபிளைட் இருக்கும்.
10 நிமிஷம் நேரம் முடிச்சுட்டு வெளியே போயிருப்பாங்க.
நீங்க வேணா போங்க, நீங்க இங்க வேணா போங்க.
அது முடிச்சுட்டு நாங்க கிளம்பணும்
அதுக்கு இங்க வந்து ஏர்போர்ட் போகாம சிம்பிள்.
சார். கை வைக்காதீங்க, கை வைக்காம பேசுங்க.
அவர் பண்ற இதுக்கு அவர் கோவம் தான் வரும். யாருக்கும் சார் ப்ரொடியூசர் வாங்க சார்.
நீங்க சம்பந்தமே உள்ள
ப்ரொடியூசர்
சார் கேரக்டர் யாருன்னே தெரியல சார். வந்தது ஒரே டார்ச்சர். நம்ம படம் ப்ரமோஷன் போயிட்டு இருக்குன்றோம், சம்பந்தம் இல்லாம ஒரு கேரக்டர் உள்ள வந்து
தெரியல, தேவையெல்லாம் பேசிட்டு
ஹாய்
எல்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம்
வெள்ளை சட்டில பாவம். இருங்க.
கை வைக்காம பேசுங்க
பையன்
சார். இந்த மாதிரி ஹீரோ வேணாம் சார். நாங்க ப்ரொடியூசர்ட்ட பேசுவோம். நாங்க ப்ரொடியூசர் நீங்க பேசுங்க.
ரெண்டு நாள் ப்ரமோஷன் போகுது.
வாய்க்கு
வந்த மாதிரி பேசுறாங்க.
என்ன
ப்ரொடியூசர்
யாருட்டே தெரியல வந்துட்டு ப்ரொடியூசர் அசிங்கமா பேசுறாங்க.
இல்ல தூக்கி போட சொல்றான் வெளியா.
producer to producer, producer to producer speak.
படிக்காத
Come sit down.
அவங்க அப்பா பெரிய ப்ரொடியூசர். ஆமா,
My appa Karnataka multi million.
என்ன உட்கார சொல்றியா?
சும்மா
என்ன உட்கார
டீசெண்டா உட்கார்ந்து
நான் படம் ரிலீஸ் வச்சுக்கிட்டு
என்ன உட்கார்ந்து பேச சொல்றியா?
மூக்கு பெருசா இருக்கும் நம்ம ப்ரொடியூசர்.
உனக்கு கூட.